Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய பதினாலாம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. ரொம்பவே முக்கியமான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான வியாழக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் கடைசி மாதமான பன்னிரெண்டாவது மாதமானது பிறக்க போகுது. ஸோ தமிழ் மாதத்தில் பதினோரு மாதம் முடிந்து பன்னிரெண்டாவது மாதம் பிறக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இது ஒரு முக்கியமான மாதமாக இருக்கும் என்று சொல்லப்படுது. ஸோ இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசினருக்கும் வாழ்க்கையில் பயங்கரமான விஷயங்களானது நடக்க போகுது. கடந்த பதினோரு மாதங்கள் நடக்காமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்க போகுது. அதற்கு காரணம் கிரகங்களுடைய அமைப்பு தான். ஸோ தமிழ் மாதத்தில் பன்னிரெண்டாவதாக வரக்கூடிய மாதம் என்ன மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா பங்குனி மாதம் என்று வருங்க. ஸோ இந்த மாதத்தில் சூரியன் மீன ராசியில் பயணம் செய்வார். அதனால் இந்த மாதத்தை மீன மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த பங்குனி மாதம் நாளை நாள் பிறக்கிறதுனால தான் நாளை நாள் ரொம்பவே முக்கியமான நாள் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ நாளை பங்குனி மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி பங்குனி முடியக்கூடிய அந்த முப்பது நாட்கள் வரைக்குமே ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. ஸோ என்ன விஷயங்கள் உங்கள் ராசிக்கு நடக்கும், அதுக்கு நீங்கள் என்ன மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் ராசிக்கு இந்த பங்குனி மாதம் என்ன மாதிரியான மாதமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதிர்ஷ்டமாக இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை வருமா, அப்படி வரதா இருந்தால் என்ன பண்ணும் அப்படிங்கிற எல்லா தாள்களையுமே இப்போ இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்த பலருக்கும் இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்குன்னா அதற்கு காரணமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அபிக்யா சிறுவர் தான். அவர் கணிச்ச எல்லா ஜோதிட கணிப்புகளும் நடந்ததுனால இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. அந்த நம்பிக்கைக்கு ஏற்ப பங்குனி மாத ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ ரிஷப ராசியில் பிறந்த எந்த நட்சத்திரக்காரர்களும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பங்குனி மாதம் அப்படிங்கிறது சாதாரண மாதம் கிடையாது. வசந்த காலத்துடைய தொடக்கம் என்று இந்த மாதத்தை சொல்லப்படும். தமிழ் மாதங்களில் பன்னெண்டாவதாக வரக்கூடிய கடைசி மாதம் தான் இந்த பங்குனி மாதம். பங்குனி மாதம் முழுவதும் சூரியன் மீன ராசியில பயணம் செய்வார். அதனால் இதை மீன மாதம் என்றும் அழைக்கப்படும். சூரியன் மீன ராசியில ராகுவுடன் சஞ்சரித்திருக்கிறாரு. இது ரொம்பவே விபரீதமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அதே சமயம் செவ்வாய் ரெண்டாம் தேதி கும்ப ராசிக்கு செல்றாரு.
புதன் பனிரெண்டாம் தேதி மீனராசிலிருந்து மேச ராசிக்கு இடம் பெயர்றாரு. அதே போல் இருபத்தி ஏழாம் தேதி வக்ரகதி அடைந்து புதன் மீன ராசிக்கு வராரு. குரு மேஷ ராசியில இருக்கிறாரு. கும்ப ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் பதினேழாம் தேதி மீன ராசிக்கு செல்றாரு. சனி கும்ப ராசியில அமர்றாரு. ராகு மீன ராசியில பயணம் செய்கிறாரு. கேது கன்னி ராசியில பயணம் செய்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய பயணம், இடமாற்றம் இது எல்லாமே பங்குனி மாதம் இருக்குது. இதனோட அடிப்படையில் தான் ரிஷபராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ வாங்க இப்போ நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறதையும் அதற்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணுங்கிறதையும் இந்த வீடியோவில் இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். கலநயம் இழரக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் உங்கள் அத்தனை பேருக்குமே பயங்கரமான மாற்றங்கள் இனி உருவாக போதுங்க. தொழிலை எப்படி நடத்த போகிறோம் என்று மன சங்கடப்பட்டு வந்தீங்கல்ல, அந்த சங்கடப்பட்ட நிலை இப்போ மாறப்போகுது. தொழில் செய்யக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் தொழிலில் அதிக லாபமானது கிடைக்க போகுது. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாவதற்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதான் தொழிலை எப்படி நடத்த போகிறீங்கள் என்று மன கஷ்டப்பட்டீங்கல்ல, அந்த கஷ்டம் உங்களுக்கு இப்போ மாறப்போகுது. அதே போல் உங்களுக்கு நிறைய ஆலோசனைகள் வந்து கிடைக்கும். குறிப்பாக நல்ல நண்பர்களுடைய ஆலோசனைகள் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுடைய ஆலோசனை கிடைக்கும்போது அந்த ஆலோசனைக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் செயல்பட வேண்டும். அப்படி நீங்கள் செயல்படக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட சிக்கல்கள் இருந்தாலும் அந்த சிக்கல்களில் இருந்து விடுபடுவீங்க. அதனால் நண்பர்கள் என்ன ஆலோசனை கொடுக்குறாங்களோ அதன்படி நடந்து கொள்ளுங்க. நண்பர்கள் ஆலோசனை வழியில் நடக்கிறது எந்த வகையிலையும் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது. அதனால் நம்பி நண்பர்களுடைய ஆலோசனையை கேட்டு இனி இந்த பங்குனி மாதம் நடந்து கொள்ளுங்க. அதே போல் உங்களுக்கு மனைவியிடம் கொஞ்சம் வந்து வாக்குவாதம் வர மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதனால் மனைவி விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ மனைவி வந்து ஏதாவது பேசினாங்க கூட நீங்கள் பதிலுக்கு பேசக்கூடாது. அவங்க ஏன் பேசுகிறாங்க அப்படிங்கிறத பொறுமையாக ஆலோசனை பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட சண்டையும் போடக்கூடாது. மீறி நீங்கள் சண்டை போட்டிங்கன்னா அது உங்களுக்கு பேர் ஆபத்தை தான் கொடுக்கும். அதனால் மனைவியிடம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது பங்குனி மாதம் அவசியம். அதே போல் மனை வந்து வாங்கிறதாக இருந்தால் வாங்கலாம். அதாவது மனைனா வீடை வந்து சொல்கிறேன், வீடு கட்டுவதற்கு தேவையான இடம் வாங்கிறது, இல்லை வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்கியிருந்து அங்கே வீடு கட்ட துவங்கிறது, இந்த மாதிரி மனை தொடர்பாக எந்த ஒரு நல்ல காரியங்களும் இந்த பங்குனி மாதம் செய்து கொள்ளலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனை எதுவும் வராது. அதே போல் உங்களுடைய மகனோ இல்லை மகளோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு நினச்சா கூட பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். அவங்க ஆசைப்படக்கூடிய பொருட்கள் எது வேணாலும் நீங்கள் வாங்கி கொடுத்தரலாம். அதெல்லாம் வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு நிலையான சந்தோஷத்தை இந்த பங்குனி மாதம் பெற்றுத்தரும். நிறைய பேர் பங்குனி மாதம் சுபமுகூர்த்தமான மாதம் இல்லை, அதனால் இந்த மாதத்தில் நல்ல காரியம் செய்யக்கூடாது அப்படின்ட்டு நினைப்போம். ஆனால் அந்த மாதிரிலாம் கிடையாது. நல்ல காரியங்கள் எல்லாமே வந்து செய்யலாம். ஸோ அதனால தான் வந்து மனை வாங்குறது, வீடு கட்டுறது இந்த மாதிரி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். இல்லை உங்கள் மகன் மகள்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு நினச்சா வாங்கி கொடுங்க அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து சொன்னேன். அதே போல் உங்களில் சிலர் குடும்பத்தோடு நீங்கள் நிறைய வெளியிடங்களுக்கு செல்லலாம். குறிப்பாக உல்லாச பயணம் ஏதாவது மேற்கொள்கிறதா இருந்தால் மேற்கொள்ளலாம். அந்த பயணங்கள்லாம் இந்த பங்குனி மாதம் மேற்கொள்ளும் போது உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையே உறவு வந்து இன்னும் வலுப்பெறும். ஒருத்தருக்கு ஒருத்தரை நிறைய இன்னும் புரிஞ்சுக்க முடியும். அதனால் தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயணங்கள் மேற்கொள்கிறதெல்லாம் வந்து பண்ணுங்க. அதாவது பயணம் மேற்கொள்ளுங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். அதே போல் ஏதாவது ஒரு எதிர்ப்பு தொழிலுக்கு உண்டாகுங்க. அதனால் தொழிலில் எதிர்ப்பு வரும்போது அந்த எதிர்ப்பை சமாளிப்பதற்கு அந்த எதிர்ப்பு ஏன் வருது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட ஆலோசனை கேளுங்க. இந்த மாதிரி எதிர்ப்பு வருது என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. ஈகோவெல்லாம் இப்போ காட்டாதீங்க. தொழில் பொறுத்த வரைக்கும் ஈகோவை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் வேலைக்காகாது. என்னால் முடியல, இவங்கக்கிட்ட நான் ஏன் கேட்கணும் அப்படிங்கிற அந்த ஈகோ இருந்ததுன்னா மேலும் மேலும் உங்களுக்கு தொழிலில் பிரச்சனை தான் வரும். அதனால் ஏதாவது ஒரு எதிர்ப்பு வந்ததுன்னா அந்த எதிர்ப்பு ஏன் வருது அப்படிங்கிற ஆலோசனையை பெற்று அந்த ஆலோசனைக்கேற்ப செயல்படுங்க. தொழிலில் உண்டாகக்கூடிய பிரச்சனை உடனடியாக சரியாகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் புத்திசாலித்தனத்தால் நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து செய்யலாம். நிறைய விஷயங்கள் செய்யறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு வந்து கிடைக்கும். மெயினாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பண உதவி நிறைய கிடைக்குங்க. வெளிநாட்டில் உங்களுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய முதலீடுகளுக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு லாபம் கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இந்த பங்குனி மாதம் அப்படிலாம் கிடையாது. பண உதவி கண்டிப்பாக கிடைக்குங்க. மாணவர்கள் கூட கல்வியில் அக்கறை காட்டணுங்க. அப்படி காட்டக்கூடிய பட்சத்தில் தான் உங்களுக்கு தெய்வீகமான சக்தி உருவாகும். ஸோ மாணவர்கள் கல்வியில் அக்கறை காட்டும்போது அந்த தெய்வீக சக்தி உருவாகும் போது அது உங்களுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய வேலைகள் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடியதுக்கு உதவியாக இருக்கும். பெண்கள் கூட நீங்கள் கண்டிப்பாக பொறுப்போடு நடந்து கொள்ளணுங்க. சகோதரர்களிடையே சலசலப்பை உண்டாக்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த பொறுப்போடு நடந்து கொள்ளுங்கன்னு சொல்கிறேன். வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு திருப்திகரமாக வியாபாரம் நடக்குங்க. கையிருப்பு கணிசமாக உயருமுங்க.
இந்த மாதிரி உயரக்கூடிய டைமில் சேமிப்பு வந்து பண்ணுங்க. அதே போல் நீங்கள் திருத்தணி முருகனை இந்த ஒவ்வொரு நாளும் வழிபட்டால் உங்களுக்கு திருப்பம் உண்டாகுங்க. அதாவது திருத்தணி முருகா அப்படின்ட்டு அந்த முருக பேரை சொல்லி ஒவ்வொரு நாளும் காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் நாளை தொடங்கணும். அப்படி தொடங்கி நீங்கள் இது பண்ணும்போது உங்களுக்கு திருப்பம் நிறைய உண்டாகுங்க. ஸோ உங்களுக்கான பங்குனி மாதம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பங்குனி மாதம் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குங்க. நாளையிலேருந்து பங்குனி ஸ்டார்ட் ஆக போது பங்குனி முடிகிற வரையும் இந்த தாள்களுக்கேற்ப நடந்துக்குங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி ரிஷப ராசினா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்துக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.